வணக்கம் மாணவ செல்வங்களே. இன்று நம்ம இந்த வீடியோவில் மூன்றாம் வகுப்பு கணக்கு பாடத்தில் இரண்டாம் பருவம் எண்கள் அலகுல பெருக்கல் பற்றி நம்ம பார்க்கலாம். பெருக்கும் முறை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பெருக்கல் என்பது ஒரே எண்ணை குறிப்பிட்ட முறை கூட்டுவது ஆகும். இப்போ எடுத்துக்காட்டாக பாருங்கள், ஒரு எண்ணை வந்து குறிப்பிட்ட முறை, ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை ஒரே எண்ணை திரும்ப திரும்ப கூட்டுறது தான் பெருக்கல் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டாக பாருங்கள், 4 கூட்டல் 4 கூட்டல் 4 சமம் 12. இங்கு நாம் 3 முறை 4ஐ கூட்டுகிறோம். 3 முறை 4 கூட்டுறதுனால நமக்கு விடை என்ன கிடைக்கிது? 12. இதை நம்ம சுருக்கமாக எப்படி எழுதுனா 4 பெருக்கல் 3 சமம் 12 என்று எழுதலாம். பல முறை வரும் ஒரே எண்ணை கூட்டுவதற்கு எளிதான வழி பெருக்கல் ஆகும். எளிதாக பல முறை ஒரே எண்ணை திரும்ப திரும்ப கூட்டுறதுக்கு எளிதான வழி என்னென்னா பெருக்கல் தான். இப்போ வந்து நம்ம பெருக்கல் குறி பாருங்கள், கீழே பாருங்கள், இந்த மஞ்சள் கலர் கோட்டில் இருக்கு பாருங்கள், இதுதான் பெருக்கல் குறி. இந்த பெருக்கல் குறி வந்து எக்ஸ் மார் இருக்குது இல்லையா, கிராஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, இதுதான் பெருக்கல் குறி. நம்ம பெருக்கல் வாய்ப்பாடெலாம் எழுதும்போது இப்படி தான் போட்டு நம்ம எழுதணும். பெருக்கல் என்ற குறியீட்டை பெருக்கலை குறிப்பிட பயன்படுத்துகிறோம். சரிங்களா? அந்த பெருக்கல் கணக்கு போடுறதுனா நம்ம வந்து இந்த குறியீட்டை தான் நம்ம பயன்படுத்தணும். இந்த படத்தில் பாருங்கள், 5 குழு இருக்குது. ஒவ்வொரு குழுவிலையும் 4 மரங்கள் இருக்குது. மொத்த மரங்கள் எத்தனை? 20. அப்போ 4 பெருக்கல் 5 சமம் 20 என்று நம்ம எழுதலாம். இதை பாருங்கள் எப்படி எழுதுகிறோம் அப்படின்ட்டு. 4 பெருக்கல் 5 சமம் 20 அப்படிங்கிறது, 4 அப்படிங்கிறது ஒரு குழுவில், ஒவ்வொரு குழுவில் உள்ள மரங்களின் எண்ணிக்கை 4, குழுக்களின் எண்ணிக்கை 5, மரங்களின் மொத்த எண்ணிக்கை 20. இப்போ பாருங்க, 4ங்கிறது பெருக்கப்படும் எண், 5ங்கிறது பெருக்கி, 20 அப்படிங்கிறது பெருக்கற்பலன். இது வந்து நம்ம பெருக்கும் எண் என்ன, பெருக்கப்படும் எண் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கிறது, பெருக்கிற பலன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அப்போ பெருக்கல்ல வந்து 4 முறையை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஒன்று வந்து புள்ளி பெருக்கல், இரண்டாவது வந்து மீள் கூட்டல், மூன்றாவது வந்து மறுகுழுவாக்கம். சாரி, 5 முறை பண்ணலாம். அது வந்து வழக்கமான பெருக்கல் படிநிலைகளில் படி பெருக்கலாம். அடுத்தது வந்து லாட்டிஸ் பெருக்கல். மொத்தமாக 5 வழிகளில் நம்ம பெருக்கலை பண்ணலாம். இல்லை முதல்ல வந்து புள்ளி பெருக்கல் எப்படி அப்படின்னு நம்ம பார்த்துடலாம்.
பின்வரும் அட்டவணையை நிரப்புக. நட்சத்திரங்கள், கிடைமட்ட வரிசைகளின் எண்ணிக்கை, நேர்குத்து வரிசைகளின் எண்ணிக்கை, நட்சத்திரங்களின் மொத்த எண்ணிக்கைன்னு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். கிடைமட்டம்னா அந்த கருப்பு கலர் கோடு போட்டுருக்கிற மாதிரி 2 நட்சத்திரம் வரிசை கிடைமட்டமாக இருக்குது, 2, நேர்குத்து மொத்தம் 4 இருக்குது. ஸ்டாரில் பாருங்கள், நட்சத்திரத்தில் 2 கிடைமட்ட வரிசைகளின் எண்ணிக்கை 2, நேர்குத்து வரிசைகளின் எண்ணிக்கை 4, நட்சத்திரங்களின் மொத்த எண்ணிக்கை 2 பெருக்கல் 4 சமம் 8. இதுதான் புள்ளி பெருக்கல். இதுக்கு பேர் என்ன? புள்ளி பெருக்கல். அடுத்ததில் பாருங்கள், கிடைமட்ட வரிசைகளின் எண்ணிக்கை நட்சத்திரத்தில் வந்து 4 கிடைமட்ட வரிசை இருக்குது, 3 நேர்குத்து வரிசை இருக்குது. இதை வந்து 4 பெருக்கல் 3 சமம் 12 அப்படின்னு எழுதலாம். அடுத்ததில் 3 கிடைமட்ட வரிசைகளின் எண்ணிக்கை இருக்குது. அடுத்தது நேர்குத்து வரிசைகளின் எண்ணிக்கை 5 இருக்குது. இது எப்படி எழுதலாம்னா 3 பெருக்கல் 5 சமம் 15 அப்படின்னு எழுதலாம். அடுத்ததில் பாருங்கள், 3 கிடைமட்ட வரிசைகளின் எண்ணிக்கை இருக்குது, 2 நேர்குத்து வரிசை இருக்குது. இதை எழுதுறது 3 பெருக்கல் 2 6. நீங்கள் வந்து தனியாக நட்சத்திரங்களையும் எண்ணி பாருங்கள், சரியாக இருக்கா அப்படின்ட்டு. இது வந்து புள்ளி பெருக்கல். இது பேர் என்ன? புள்ளி பெருக்கல். அடுத்து பாருங்கள், மீள் கூட்டல். இது நம்ம போன வகுப்பில் படித்தது தான். ஒவ்வொரு குழுவுலேயும் வந்து 3 பூக்கள் இருக்குது, மொத்தம் 3 குழுக்கள் இருக்குது. இது எப்படி நம்ம எண்ணலாம் அப்படின்னா 3 கூட்டல் 3 கூட்டல் 3 சமம் 9 அப்படின்னு போடலாம். 3 குழுக்களில் 3 பூக்கள் எனில் மொத்தம் 9 பூக்கள். அப்போ 3 பெருக்கல் 3 சமம் 9 அப்படின்னு நம்ம எழுதலாம். இது வந்து நம்ம இரண்டாவது வகுப்புலேயே நம்ம படித்தது தான் இது மீள் கூட்டல் அப்படிங்கிறது. அடுத்து பெருக்கல் வாய்ப்பாடு. பெருக்கல் வாய்ப்பாட்டில் பாருங்கள், இரண்டாவது வாய்ப்பாட்டுக்கு வந்து மீள் கூட்டல் கூற்றில் எப்படி நம்ம எழுதுகிறோம் அப்படிங்கிறது. ஒவ்வொரு பெட்டியிலும் 2 பந்துகள் உள்ளன. பாருங்கள், அந்த பெட்டியில் பாருங்கள், ஒரு மேலே ஒரு பந்து, கீழே ஒரு பந்து, அது ஒரு பெட்டியாக நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? மீள் கூட்டல் கூற்று வந்து 2, இரண்டே பந்துகள் மட்டும்தான் இருக்குது இல்லையா? ஒரு பெட்டியில் 2 பந்துகள், அப்போ 2. பெருக்கற் கூட்டு என்னென்னு எழுதணும்? 2 பெருக்கல் 1 சமம் 2 அப்படின்னு நம்ம எழுதிடுறோம். அடுத்து பாருங்கள், 2 பெட்டிகள் உடைய பந்துகள் இருக்குது. அதை வந்து 2 கூட்டல் 2 சமம் 2 பெருக்கல் 2 4 அப்படின்னு நம்ம எழுதலாம். அடுத்து 3 பெட்டிகள் 3 முறை 2 கூட்டி இருக்கிறாங்க. அதை வந்து 2 பெருக்கல் 3 சமம் 6.
அடுத்து 4 பெட்டிகள் உடைய பந்துகள் 4 முறை 2 கூட்டியிருக்கிறாங்க. 2 பெருக்கல் 4 8. அடுத்து 5 பெட்டிகள் இருக்குது, 5 முறை 2 கூட்டியிருக்கிறாங்க. 2 பெருக்கல் 5 10. 6 பெட்டிகள் 6 முறை 2 கூட்டியிருக்கிறாங்க. 2 பெருக்கல் 6 12. 7 பெட்டிகள் 7 முறை 2 கூட்டியிருக்கிறாங்க. 2 பெருக்கல் 7 14. அடுத்து 8 பெட்டிகள், 8 பெட்டிகளில் 8 முறை 2 கூட்டியிருக்கிறாங்க. இப்போ 2 பெருக்கல் 8 16. 9 பெட்டிகள் 9 முறை 2 கூட்டியிருக்கிறாங்க. 2 பெருக்கல் 9 18. 10 பெட்டிகள் 10 முறை 2 கூட்டியிருக்கிறாங்க. 2 பெருக்கல் 10 20. இப்போ நம்ம இந்த வாய்ப்பாடை நம்ம எப்படி எழுதணும், படிக்கணும், மனப்பாடமாக வச்சுக்கணும் அப்படின்னா 0 2 2, 2 2 4, 3 2 6, 4 2 8, 5 2 10, 6 2 12, 7 2 14, 8 2 16, 9 2 18, 10 2 20. இப்படி தான் நம்ம மனப்பாடம் பண்ணுவோம். இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுருங்க. அடுத்து பாருங்கள், செயல்பாடு 1ல் இது ரெண்டாவது வாய்ப்பாடு, அப்படியே வாய்ப்பாடு தான் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து கட்டங்களை நிரப்புக பாருங்கள். 2 பெருக்கல் 6 12, 9 பெருக்கல் 2 18, 3 பெருக்கல் 2 6, 7 பெருக்கல் 2 14, 2 பெருக்கல் 5 10, 2 பெருக்கல் 2 4, 8 பெருக்கல் 2 16, 4 பெருக்கல் 2 8, 2 பெருக்கல் 3 6. இது பயிற்சி வந்து நீங்கள் புத்தகத்தில் செஞ்சுருங்க. அதுக்கடுத்து பாருங்கள், மூன்றாவது வாய்ப்பாடு. ஒரு பெட்டியில் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. மீள்கூட்டல் கூற்று வந்து 3, பெருக்கல் கூற்று வந்து 3 பெருக்கல் 1 அப்படின்னா சமம் 3. அப்போ 2 பெட்டிகளில் ஒவ்வொரு பெட்டியிலும் 3 நட்சத்திரங்கள். நீங்கள் ஒரு பெட்டி அப்படின்னா இத்தனை பெட்டி அப்படின்னா ஒவ்வொரு பெட்டியிலும் 3 நட்சத்திரங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. கூட்டல் மீள்கூட்டல் கூற்று அப்படின்னா கூட்டல் முறை சொல்லும்போது கூட்டல் வச்சு கணக்கு வச்சுக்கோங்க. பெருக்கல் கூற்று சொல்லும்போது பெருக்கல் கூற்று வச்சுக்கோங்க. 2 முறை 3 கூட்டியிருக்கிறாங்க. அதை நம்ம பெருக்கல் கூற்றாக எப்படி எழுதலாம்? 3 பெருக்கல் 2 6. 3 பெட்டிகள் 3 முறை 3 கூட்டியிருக்கிறாங்க. 3 பெருக்கல் 3 9. அடுத்தது 4 பெட்டிகள் 4 முறை 3 கூட்டியிருக்கிறாங்க. 3 பெருக்கல் 4 12. 5 பெட்டிகள் 5 முறை வந்து 3 கூட்டியிருக்கிறாங்க. 3 பெருக்கல் 5 15. 6 பெட்டிகள் 6 முறை 3 கூட்டியிருக்கிறாங்க.
3 பெருக்கல் 6 18. 7 பெட்டிகள் 7 முறை 3 கூட்டியிருக்கிறாங்க. 3 பெருக்கல் 7 21. 8 பெட்டிகள் 8 முறை 3 கூட்டியிருக்கிறாங்க. 3 பெருக்கல் 8 24. 9 பெட்டிகள் 9 முறை 3 கூட்டியிருக்கிறாங்க. 3 பெருக்கல் 9 27. 10 பெட்டிகள் 10 முறை 3 கூட்டியிருக்கிறாங்க. 3 பெருக்கல் 10 30. 1 3 3, 2 3 6, 3 3 9, 4 3 12, 5 3 15, 6 3 18, 7 3 21, 8 3 24, 9 3 27, 10 3 30 அப்படின்ட்டு மூன்றாவது வாய்ப்பாடை நம்ம மீள்கூட்டல் முறையில் நம்ம பார்த்துட்டோம். இதை மனப்பாடம் பண்ணிடுங்க, படிங்க, திரும்ப திரும்ப சொல்லி பாருங்கள். அடுத்தது நான்காவது வாய்ப்பாடு. ஒரு நாற்காலிக்கு வந்து 4 கால்கள் இருக்குது. அப்போ ஒரு நாற்காலி 2 நாற்காலின்னா ஒரு 4 4 நம்ம கூட்டிக்கணும், சரிங்களா? அடுத்து மீள்கூட்டல் முறையில் 4 பெருக்கல் கூட்டு வந்து 4 பெருக்கல் 1 சமம் 4 அப்படின்னு நம்ம போட்டுறோம். 2 நாற்காலிகள் 2 முறை 4 கூட்டியிருக்கிறாங்க. 4 பெருக்கல் 2 8. 3 நாற்காலிகள் 3 முறை 4 கூட்டியிருக்கிறாங்க. 4 பெருக்கல் 3 12. 4 நாற்காலிகள் 4 முறை 4 கூட்டியிருக்கிறாங்க. 4 பெருக்கல் 4 16. 5 நாற்காலிகள் 5 முறை வந்து 4 கூட்டியிருக்கிறாங்க. 4 பெருக்கல் 5 20. 6 நாற்காலிகள் 6 முறை 4 கூட்டியிருக்கிறாங்க. 4 பெருக்கல் 6 24. 7 நாற்காலிகள் 7 முறை 4 கூட்டியிருக்கிறாங்க. 4 பெருக்கல் 7 28. 8 நாற்காலிகள் 8 முறை 4 கூட்டியிருக்கிறாங்க. 4 பெருக்கல் 8 32. 9 நாற்காலிகள் 9 முறை 4 கூட்டியிருக்கிறாங்க. 4 பெருக்கல் 9 36. 10 நாற்காலிகள் 10 முறை 4 கூட்டியிருக்கிறாங்க. 4 பெருக்கல் 10 40. இது வாய்ப்பாடு நம்ம சொல்கிற மாதிரி சொல்லி இதை மனப்பாடம் பண்ணிடுங்க. அடுத்தது ஐந்தாவது வாய்ப்பாடு மீள்கூட்டல் முறையில் நம்ம எப்படி எழுதுகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பூவில் 5 இதழ்கள் இருக்குது. மீள்கூட்டல் கூற்று வந்து 5 பெருக்கல் கூற்று 5 பெருக்கல் 1 5. 2 பூக்கள் 2 முறை 5 கூட்டியிருக்கிறாங்க. 5 பெருக்கல் 2 10. 3 பூக்கள் 3 முறை 5 கூட்டியிருக்கிறாங்க. 5 பெருக்கல் 3 15. 4 பூக்கள் 4 முறை 5 கூட்டியிருக்கிறாங்க. 5 பெருக்கல் 4 20. 6 ஆறு பூக்கள், சாரி 5 பூக்கள் 5 முறை 5 கூட்டியிருக்கிறாங்க. 5 பெருக்கல் 5 25. 6 பூக்கள் 6 முறை 5 கூட்டியிருக்கிறாங்க. 5 பெருக்கல் 6 30. 7 பூக்கள் 7 முறை 5 கூட்டியிருக்கிறாங்க. 5 பெருக்கல் 7 35. 8 பூக்கள் 8 முறை 5 கூட்டியிருக்கிறாங்க. 5 பெருக்கல் 8 40. 9 பூக்கள் 9 முறை 5 கூட்டியிருக்கிறாங்க. 5 பெருக்கல் 9 45. 10 பூக்கள் 10 முறை 5 கூட்டியிருக்கிறாங்க. 5 பெருக்கல் 10 50. இதுவும் நம்ம பெருக்கல் வாய்ப்பாடு தான். நீங்கள் சொல்லிக்கிட்டே இது ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தது 10வது வாய்ப்பாடு. ஒரு பெட்டியில் 10 கரிக்கோள்கள் உள்ளன. மீள்கூட்டல் கூற்று வந்து 10, பெருக்கல் கூற்று 10 பெருக்கல் 1 10. 2 கரிக்கோல் பெட்டிகள் 2 முறை 10 கூட்டியிருக்கிறாங்க. 10 பெருக்கல் 2 20. 3 கரிக்கோல்கள் 3 முறை 10 கூட்டியிருக்கிறாங்க. 10 பெருக்கல் 3 30. 4 கரிக்கோல்கள் 4 முறை 10 கூட்டியிருக்கிறாங்க. 10 பெருக்கல் 4 40. 5 கரிக்கோல் பெட்டிகள் 5 முறை 10 கூட்டியிருக்கிறாங்க. 10 பெருக்கல் 5 50. 6 கரிக்கோல் பெட்டிகள் 6 முறை 10 கூட்டியிருக்கிறாங்க. 10 பெருக்கல் 6 60. 7 கரிக்கோல் பெட்டிகள் 7 முறை 10 கூட்டியிருக்கிறாங்க. 10 பெருக்கல் 7 70. 8 கரிக்கோல் பெட்டிகள் 8 முறை 10 கூட்டியிருக்கிறாங்க. 10 பெருக்கல் 8 80. 9 கரிக்கோல் பெட்டிகள் 9 முறை 10 கூட்டியிருக்கிறாங்க. 10 பெருக்கல் 9 90. 10 கரிக்கோல் பெட்டிகள் 10 முறை 10 கூட்டியிருக்கிறாங்க. 10 பெருக்கல் 10 100. இது மாதிரி ஒவ்வொரு வாய்ப்பாடையும் சொல்லி பார்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து ஸ்டார் ஒட்டுறது இது மாதிரியெல்லாம் கூட நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற பொருள்கள் வச்சு சின்ன சின்ன புளியாங்கட்டை இது மாதிரியெல்லாம் சேர்த்தியெல்லாம் வச்சு கூட 10 10 கூறுகளாவோ அல்லது ரெண்டாவது வாய்ப்பாடுக்கு 2 2 கூறாவோ இல்லை பூக்கள் கூட நீங்கள் சேர்த்தி கூட வச்சு பார்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகே, நன்றி. சப்ஸ்கிரிபேட்.